ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 11 கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து அன்றாடம் வாழ்க்கையில் வந்து நீங்கள் தினசரி தூங்கி எழுந்தவுடன் வந்து நீங்கள் எந்தெந்த செடிகளுக்கு தண்ணி ஊற்றி நீங்கள் வளர்த்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், கரணநாதன் சிறப்பாக இயங்குவார் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். சரிங்களா? நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் வந்து உங்களுக்கு எளிமையாக தான் சிறப்பாக சொல்லிகிட்டு இருக்கிறேன். தொடர்ச்சியாக நான் சொல்கிற விஷயத்தை வந்து ஒரு மாதம் கடைப்பிடிச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். சரிங்களா? சரி, இந்த 11 கரணம் அப்படிங்கிறது முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். பவக்கரணம், பாவக்கரணம், கௌளவக்கரணம், தைத்துளை கரணம், கரசை கரணம், வனிசை கரணம், பத்திரை கரணம், சகுனி கரணம், சதுர்பாதம் கரணம், நாகவம் கரணம், கிம்ஸ்துக்க கரணம். இந்த 11 கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நீங்கள் வந்து அன்றாடம் வாழ்க்கையில் வந்து செய்யக்கூடிய, அதாவது ஒரு செடிகளுக்கு தண்ணி ஊற்றினாலே இந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இயற்கையை வச்சு தான் இறைவன் நம்மளுக்கு வந்து எல்லா விஷயத்தையும் கற்றுக் கொடுத்துருக்கானே தவிர மற்றபடி எந்த விஷயமும் இயற்கை மீறி நம்ம எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா நிலம், நீர், நெருப்பு, வானம், காற்று, ஆகாயம் என்று சொல்லக்கூடிய இந்த 5 பஞ்சபூதம் சொல்கிறோம்ல, இந்த 5 பஞ்சபூதங்களை வச்சே இந்த உலகத்தை வந்து நம்ம வந்து வாழ்க்கையில் நவக்கிரகங்கள் உள்பட எல்லாத்தையும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். அதுக்கு உண்டான சூட்சமம் தான் இந்த விஷயம். சரிங்களா? இதிலே பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு கேள்வி வரும், எங்களுடைய கருணாநாதன் வந்து 6 8 வந்தால் நாங்கள் என்ன பண்ணுறதுங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும். யோகமாக இருக்கிறவங்க தினசரி ஊற்றுங்க, யோகம் இல்லாமல் இருக்கிறவங்க வந்து தண்ணி ஊற்றுறத வாரத்தில் 2 நாள் 3 நாள் விட்டு விட்டு ஊற்றுங்க, அவ்வளோதான். சரிங்களா? சரி, பவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கருணாநாதன் யாருன்னு கேட்டால் செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் உங்களுக்கு கருணாநாதன் வர்றதுனால வந்து நீங்கள் வந்து மாதுளம்பழம் செடி, மாதுளம்பழம், பப்பாளி பழம், சரிங்களா, தென்னை மரம், சிவப்பு ரோஜா பூக்கள் சார்ந்த செடிகள் இருக்குன்னா அதுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு வந்துகிட்டே இருக்கலாம். இது வந்து உங்களுக்கு யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். கருணாநாதன் வந்து சிறப்பாக இயக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கும். 8 பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டிருக்கும் போது இந்த செடிகளுக்கு வந்து தண்ணியை வந்து நீங்கள் வாரத்தில் ஃபுல்லாக ஊற்றணும் அப்படிங்கிறது இல்லை, ஒரு 2 நாள் 3 நாள் ஊற்றுங்க, அப்புறம் காய போடுங்க, அப்புறம் ஊற்றுங்க. இது வந்து உங்களுக்கு யோகம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாலவம் கரணம். பாலவ கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ராகு பகவான். அதே சமயத்தில் வந்து நாகவம் கரணத்துக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா ராகு பகவான். அப்போ பாலவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களும் சரி, நாகவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களும் சரி, நீங்கள் வீட்டில் வந்து இந்த வெளிநாட்டில இருந்து செடின்னு சொல்கிறோம்ல, அதாவது செயற்கையாக உருவாக்கப்பட்ட செடி, குரோட்டன் செடி, சரிங்களா, வெளிநாட்டு பொருட்கள், வெளிநாட்டு புற்கள், புல், வெளிநாட்டு புல், வெளிநாட்டு பொருட்கள் இருக்கிற செயற்கையாக உருவாக்கப்பட்ட பொருட்களை செடிகளை வீட்டில் வச்சு அந்த செடிக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கலாம். இது வந்து உங்களுக்கு வந்து கருணாநாதனை வந்து சிறப்பாக இயக்கி கொடுக்கும். அதே ராகு பகவான் வந்து 6 8 பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டிருக்கிறார் அப்படின்னா நீங்கள் அந்த செடிக்கு வந்து டெய்லி ஊற்றணும் அப்படிங்கிறதில்ல, கொஞ்சம் செடியை காய விட்டு அப்புறம் ஊற்றுங்க. ஒரு நாள் விட்டு விட்டு, அதாவது ஒரு செய்கிற விஷயத்தை தொடர்ச்சியாக செய்யாமல் விட்டு விட்டு தடைப்பட்டு தடைப்பட்டு நீங்கள் வந்து செய்கிற மாதிரி நீங்கள் ஊற்றிங்கன்னா சரி. ஏன்னா 6 8 நாளைக்கு தடைப்படுறதானே, அந்த விஷயத்தை நீங்கள் அப்படியே மாற்றி செஞ்சுக்கிங்க. சரிங்களா? அது வந்து உங்களுக்கு யோகம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கௌளவம் கரணம். இந்த கௌளவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் வந்து சகுனி கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் வந்து கரணநாதனாக யார் வர்றான்னு பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான். அப்போ சனி பகவான் சம்பந்தப்பட்ட பொருட்களை நீங்கள் வந்து அதிகமாக யூஸ் பண்ணலாம். என்ன பண்ணலாம்? வீட்டுக்கு முன்னால் ஒரு வேப்ப மரம் இருக்குதா, அந்த வேப்ப மரத்துக்கு நீங்கள் தண்ணீர் ஊற்றிட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். இது வந்து உங்களுக்கு வந்து மிகுந்த யோகம். சரி, சனி பகவானே எங்களுக்கு வந்து 6 8 பாதகம் மாரகம் சம்மந்தப்பட்டிருக்கிறாரு, கருணாநாதன் வழிபடக்கூடாத சூழலே இல்லை அப்படிங்கிற நண்பர்களுக்கு வந்து அந்த வேப்ப மரத்துக்கு வந்து நீங்கள் வந்து தண்ணியை கொண்டு நேரடியாக தான் ஊற்றணும் அப்படிங்கிறதில்ல. சனி பகவான்னா அழுக்கு, அழுக்கு சார்ந்த பொருள். அழுக்கு எப்படி எடுக்கிறது? அந்த நீங்கள் குளிக்கிற அந்த அழுக்கு தண்ணீர் வருதுல்ல, அதை வந்து ஒரு ஓஸ் போட்டு அப்படியே நேரையில் வாய்க்கால் மாதிரி எடுத்து அந்த வேப்ப மரத்துக்கு வர்ற மாதிரி வச்சிங்கனாலே சிறப்பு. சரி, இது வந்து 6 8 பாதக மாரகம் சம்மந்தப்பட்டிருக்கும் போது ஒரு நாள் தண்ணி ஊற்றுங்க, 2 நாள் ஊற்றாம போடுங்க, 3 நாள் ஊற்றுங்க, 2 நாள் ஊற்றாம போடுங்க, இப்படி மாற்றி மாற்றி செஞ்சுக்கலாம். சரி, ரெகுலராக தண்ணி நாங்கள் ஊற்றுற மாதிரி வச்சுட்டோம், வேறு வழியே இல்லை அப்படின்னாச்சுன்னா தினசரி தண்ணி ஊற்றி முடித்த உடனே வேப்ப மரத்துலேருந்து ஒரு குச்சை உடச்சி எடுத்து, சரிங்களா, அது வந்து 6 8 பாதகம் சம்மந்தப்பட்டிருக்கும் போது வேப்ப மரத்துலேருந்து ஒரு வேப்பன் தலையை நீங்கள் உடச்சி எடுத்து அதை வந்து ஓரமாக போட்டு போங்க. இப்படி செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். இது சிறப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா தைத்துளை கரணம். தைத்துளை கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா சுக்கிர பகவான். அப்போ சுக்கிர பகவான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் எப்படி எடுக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வீட்டில் வந்து மல்லிகைப்பூ செடி இருந்தாலும் சரி, ஏலக்காய் செடி இருந்தாலும் சரி, மனோரஞ்சிதம் பூ செடின்னு சொல்கிறோம்ல, மனோரஞ்சிதம் செடி, ஏலக்காய் செடி, சரிங்களா, மல்லிகைப்பூ செடி, அதே சமயத்தில் வந்து செண்பகப்பூ, மாமரம் போன்ற செடிகள் இருந்தால் அந்த செடிகளுக்கு வந்து நீங்கள் தண்ணி வந்து தொடர்ச்சியாக ஊற்றிட்டே இருக்கலாம் தைத்துளை கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு. அதே சுக்கிர பகவான் வந்து 6 8 பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டிருக்கார் அப்படின்னாச்சுன்னா நான் மேற்படி சொன்ன அதே விஷயம்தான். தண்ணியை வந்து தண்ணி வந்து அதில் செடிக்கு ஊற்றுறதை வந்து தினசரி விடாமல் ஒரு 2 நாள் 3 நாள் 4 நாளைக்கு ஒருக்கா விட்டு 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 காய போட்டு காய போட்டு அப்படி ஊற்றுவது சிறப்பு. பாதகம் மாரகம் சம்மந்தப்பட்டிருக்கும் போது செடியிலேருந்து 2 இலையை பூவை கிள்ளி எடுத்து உரம் போடுறது, இந்த மாதிரி செஞ்சு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய கருணாநாதர் வந்து சிறப்பாக செயல்படுவார். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கரசை கரணம். கரசை கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். சந்திரன் அப்படின்னாலே வந்து பாருங்க, நீங்கள் வந்து வயக்காடு இருக்குது அப்படின்னாலே வந்து சந்திரன் உங்களுக்கு கரணம் வர்றாரு. உங்களுக்கு வயக்காடு இருக்குது, நெல் போட்டுக்கிறீங்க, நெல்லுக்கு நீங்கள் போய் தண்ணி பாய்ங்க, அதுவே உங்களுக்கு சிறப்பு. சரி, நெல்லுக்கு தண்ணி பாய்க்கிறதுக்கு உண்டான சூழலுக்கு வந்து சந்திரன் வந்து எங்கள் லக்கணத்துக்கு 6 8 பாதக மரம் சம்மந்தப்பட்டாரு, என்ன பண்ணாங்க, தண்ணியை விட்டு விட்டு பாய்ங்க. சரி, அங்கே போய் செடியை 2 நெல் செடி இருக்குல்ல, நெல் செடிக்கு வந்து 2 நாள் தண்ணி பாய்ங்க, ஒரு 2 பாத்திக்கு தண்ணி பாய்ங்க முதல்ல, அப்புறம் விட்டுட்டு ஒரு 4 பாத்திக்கு பாய்ங்க, இடையில 2 பாத்தி விட்டுருங்க, அதுக்கப்புறம் அடுத்த நாள் போய் இந்த விட்டு போன பாத்தி பாய்ங்க. அப்படி இப்படி நீங்கள் மாற்றி மாற்றி தண்ணி பாய்ச்சிக்கிட்டே இருக்கலாம். இது வந்து உங்களுக்கு யோகம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்தில் பூக்கிற பூக்கள் எல்லாமே சந்திர பகவானையும் சேரும். வெள்ளை நிற பூக்கிற வெள்ளை நிற ரோஜா, இந்த மாதிரி வெள்ளை சம்பந்தப்பட்ட பூ, எந்த பூச்செடி இருக்கோ அந்த செடிகளுக்கு வந்து நீங்கள் வந்து தண்ணி விடலாம். அது வந்து உங்களுக்கு யோகம். அதே சமயத்தில் வந்து பாதகம் 6 8 மாரகம் சம்பந்தப்பட்டிருக்கும் போது மேற்படி நான் சொன்ன அதே விஷயத்தை அப்படியே கடைபிடிச்சிடுங்க, சரிங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வணிசை கரணம். வணிசை கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். சூரியன் அப்படின்னாலே வந்து பாருங்க வெள்ளை இருக்குது. வெள்ளை இருக்க செடி எங்கே இருந்தாலும் சரி அந்த செடிக்கு நீங்கள் தண்ணி ஊற்றுங்க. உங்கள் வீட்டிலேயே வெள்ளை செடி வச்சு நீங்கள் தண்ணி ஊற்றி வளர்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மிகுந்த யோகம். அதே கருணாநாதன் வந்து 6 8 சம்மந்தப்படும் போது அவ்வளோதான். செடி வளர்ந்து வருது, ஒரு நாள் தண்ணி ஊற்றுங்க, ஒரு நாள் ஊற்றாம போடலாம், இந்த மாதிரி செஞ்சிடலாம். பாதகம் சம்மந்தப்படும் போது வெள்ளருக்குலேருந்து ஒரு இலையை பிடுங்கி அப்படி தூர போட்டு அப்படி அதை பிச்சு போட்டு போகிறதே உங்களுக்கு வந்து யோகம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பத்திரைக்கரணம். பத்திரைக்கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா கேது. இந்த கேது பகவான் சார்ந்த விஷயத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? கேது பகவான் உங்களுக்கு வந்து யோகமாக இருக்கிறார் அப்படின்னாலே உங்கள் வீட்டில் வந்து அவரச்செடி கொடியாக பறந்து செல்லும் அனைத்துமே பாருங்கள் உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் வச்சிருப்பீங்க, தன்னை போலே அது வளர்ந்துடும். அதாவது சின்ன சின்ன குட்டையாக வளர்கிற செடி எல்லாமே கேது பகவான் சார்ந்தது. கொடியாக படர்றது எல்லாமே கேது பகவான் சம்பந்தப்பட்டது. அவரக்கொடி இந்த மாதிரி செடிகளை வந்து நீங்கள் வந்து செடிக்கு தண்ணி ஊற்றுறது இது எல்லாமே சிறப்பு. அதே சமயத்தில் வந்து விஷச்செடின்னு சொல்கிறோம்ல, அதாவது ஒரு சில வீடுகளை பார்த்தீங்கன்னா விஷச்செடின்னு வச்சுருப்பாங்க. விஷச்செடி அப்படிங்கிறது விஷத்தை முறிக்கிற செடி இருக்கும். அந்த மாதிரி விஷத்தை முறிக்கிற செடிகள் இருந்தாலும் அதை வந்து நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணலாம், அது உங்களுக்கு சிறப்பு. அதே சமயத்தில் வந்து ராகு கேது அப்படின்னாலே வந்து நீங்கள் வந்து செயற்கையாக உருவாக்குற பொருள். அப்போது நர்சரியில் போய் வந்து வெளிநாடு சார்ந்த விஷயம், வெளிநாடு சார்ந்த செடிகளை வந்து அதாவது செயற்கையாக உருவாக்குற செடி பார்த்தா ஒன்றுமே பூக்கவும் செய்யாது, ஒன்றும் செய்யாது, பார்த்தா அழகாக இருக்கும், அவ்வளோதான். செயற்கை புல் வீட்டில் வந்து செயற்கை புல்வெளியை உருவாக்குறது அந்த மாதிரி இருந்தால் டெய்லி தண்ணி ஊற்றிட்டே இருங்க, அது வந்து உங்களுக்கு யோகமாக செயல்பட்டு கொண்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சதுர்பாதம் கரணம். சதுர்பாதம் கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அப்போ அந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு வந்து சதுர்பாதம் கரணத்துக்கு அதிபதியாக வரனால வந்து குரு பகவான் வந்து நம்ம எப்படி ஏற்கலாம்? பூக்கள் வழியாக மஞ்சள் கலரில் பூக்கிற பூக்கள் எல்லாமே குரு பகவானையே சேரும். முல்லைப்பூ எடுத்துக்கோங்க. முல்லைப்பூ வந்து குரு பகவானுக்கு மிக மிக பிடிச்ச பூ. அப்போ வீட்டில் வந்து முல்லை செடி வைக்கிறது மட்டும் அல்லாமல் வீட்டில் வந்து நந்தியாவர்த்தம் பூ இதெல்லாம் மஞ்சள் கலரில் பூக்கிற மஞ்சள் அரளி இது போன்ற பூக்கள் செடியை நீங்கள் வீட்டில் வச்சு அந்த செடிக்கு வந்து தண்ணி ஊற்றுறது இது எல்லாமே உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். சரிங்களா? இந்த யோகம் சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து உங்களுக்கு வந்து யோகமாக செயல்படும், சிறப்பு அந்த கணவன் சிறப்பாக செயல்படுவார். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செடிக்கு நீங்கள் வந்து பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டிருக்கும் செடிக்கு வந்து தண்ணியை வந்து கொஞ்சம் காய போட்டு காய போட்டு ஊற்றுங்க, சிறப்பு. பாதகம் மாரகம் சம்மந்தப்பட்டிருக்கும் போது டெய்லி ஒரு இலையை பிச்சு போடணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இதிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வணிச கரணத்துக்கு அதிபதிக்கு வந்து வெள்ளருக்கு மட்டும்தான் நான் சொன்னேன். அதிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வரளி பூவையும் நீங்கள் அதில் தேர்ந்தெடுத்துக்கலாம். செவ்வரளி பூ சார்ந்த விஷயம் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து சூரிய பகவான் ஆதிக்கத்துக்குள்ளே வரும், செவ்வாய் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் வரும். அப்போ பவக்கிரகத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் வந்து நீங்கள் செவ்வரளி பூ வச்சுக்கலாம். இவங்களும் சிவப்பு சார்ந்த பூ, வெள்ளருக்கு சிகப்பு கலர் சார்ந்த அரளிப்பூ செடி இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து வீட்டில் வச்சு வளர்ப்பது உங்களுக்கு யோகம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிம்ஸ்துக்கரம் கரணம். கிம்ஸ்துக்கரம் கரணத்துக்கு பிறந்த அன்பர்களுக்கு வந்து நீங்கள் வீட்டில் வச்சு துளசி செடி வளர்த்து கொண்டு வரது ரொம்ப சிறப்பு. துளசி செடி வளர்ப்பது. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கீரை வகைகள், வெற்றிலை செடி, வெத்தலை செடியெல்லாம் வச்சு வீட்டில் வளர்த்துட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு அது யோகம். தினசரி தண்ணி ஊற்றிட்டு வந்துகிட்டே இருங்க. அதே சமயத்தில் வந்து பாதகம் மாரகம் சம்மந்தப்பட்ட அப்படின்னா நான் சொன்ன மாதிரி தான் 2 வெத்தலை டெய்லி 2 வெத்தலை செடி வளர்த்துட்டு வரீங்க. 2 வெத்தலை எடுத்து ஒரு வெத்தலை பிடுங்கிறது, 2 கிலோ கிழிச்சி போடுறது, பிச்சு போடுறது, 6 8 சம்மந்தப்படும் பிச்சு போடுறது, 12ஆம் இடம் சம்மந்தப்படும் போது வெத்தலை எடுத்து யாருக்கா தானம் கொடுக்குறது, துளசி செடி இருந்ததுன்னா வெத்தலை செடி 6 8 பாதகமான சம்மந்தப்படும் போது அப்பப்போ அந்த செடியை லேசாக கட் பண்ணி விடுறது, இது போன்ற விஷயம் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். யோகமாக இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த செடியை உண்டான அந்த விஷயத்தை வந்து நீங்கள் அப்படியே நீங்கள் தண்ணி ஊற்றிட்டே இருங்க, சிறப்பு. பாதக மாரகம் சம்மந்தப்பட்டிருக்கும் போது அந்த தண்ணியை வந்து நீங்கள் விட்டு விட்டு தண்ணி டெய்லி ஊற்றணும்னு அவசியம் இல்லை, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஊற்றுங்க. அப்படி ஊற்றும் போது என்ன ஆகுனா உங்களுக்கு கருணாநாதன் வந்து சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருப்பார். கருணாநாதன் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வீட்டில் மரம் செடி கொடி வளர்க்குறதை இப்படி கூட நீங்கள் அப்படி இயக்கிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகுன்னா உங்கள் கருணாநாதன் சிறப்பாக செயல்படுவார். கருணாநாதன் சிறப்பாக செயல்படும்போது என்ன ஆகுன்னா வாழ்க்கையில் நீங்கள் எப்போல்லாம் தடுக்கி கீழே விழுறீங்களோ அப்போ கை கொடுத்து தூக்கி விடுறது தான் கருணாநாதன். 9 கிரகமும் கீழே போட்டு மிதிக்க போகுது. கருணாநாதன் ஒருவர் இருந்தாலே போதும். நீங்கள் வந்து எந்த பள்ளத்தில் இருந்தாலும் உங்களை கையை கொடுத்து தூக்கி உங்களை உச்சத்தை கொண்டு போய் கண்டிப்பாக நிறுத்துவாங்க. இது கருணாநாதன் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து நான் உணர்ந்த விஷயம், சரிங்களா? சரி, இது போல ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பரிகாரம், ராசி பரிகாரம், நட்சத்திர பரிகாரம் எல்லாமே என்னோட சேனலில் போட்டிருக்கேன். நண்பர்கள் பார்த்து பயன்பெறுங்கள். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.